நம்ம எல்லாருமே சின்ன வயசுல இருந்து கேட்ட ஒரு அறிவுரை என்னன்னா, நல்லா படி, ஒரு நல்ல வேலைக்கு போ. ஆனா உண்மையிலேயே பணக்காரர் ஆகணும்னா இது மட்டும் தானா வழியா? இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, அந்த பழைய பாதையை தாண்டி உண்மையான நிதி சுதந்திரத்தை அடையறதுக்கு ஒரு புது மேப் இருக்கு. அத பத்தி தான் பார்க்க போறோம்.
பாருங்க, இந்த கேள்வி நம்மளோட நிதி எதிர்காலத்தையே மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். யோசிச்சு பாருங்க, நம்ம அப்பா அம்மா காலத்துல எல்லாம் ஒரு நல்ல வேலைக்கு போறதுதான் வாழ்க்கையில பாதுகாப்புன்னு நம்பினாங்க. ஆனா இப்போ இருக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்துல அந்த யோசனை இன்னும் ஒர்க் அவுட் ஆகுமா? வாங்க, அத பத்தி கொஞ்சம் யோசிப்போம்.
பல தலைமுறைகளா இதுதான் நம்ம மனசுல ஆழமா பதிஞ்ச ஒரு விஷயம். ஒரு நல்ல கம்பெனில ஒரு நிரந்தர வேலை, மாச மாச சம்பளம், இதுதான் நடுத்தர வர்க்கத்தோட பெரிய கனவாவே இருந்துச்சு. சொல்லப்போனா அந்த காலகட்டத்துல அது ஒரு புத்திசாலித்தனமான முடிவுதாங்க, அதுல தப்பே இல்ல.
ஆனா இன்னைக்கு காலம் டோட்டலா மாறிடுச்சு. ஒரு வேலைக்கு போறது மூலமா நமக்கு வருமானம் கிடைக்கலாமே தவிர செல்வம் சேராது. இது ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. சம்பளத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சொந்தமா பிசினஸ் உருவாக்கி முதலீடு செஞ்சு வளர்றது. உண்மையான செல்வம் அது அந்த ரெண்டாவது வழியில தான் இருக்கு.
அப்போ பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு புது ரூட் மேப் தேவைப்படுது இல்லையா? சரி, வாங்க அந்த புது நிதி வரைபடத்தை பத்தி இப்ப பார்க்கலாம். இது உங்க பணத்தை பத்தின பார்வைய மொத்தமாவே மாத்த போகுது.
இந்த மேப்போட பேர் தான் கேஷ் ஃப்ளோ குவாட்ரண்ட். இத ராபர்ட் கியோசாக்கின்னு ஒரு ஃபேமஸான நிதி நிபுணர் உருவாக்குனாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்துல நீங்க யார வேணா எடுத்துக்கோங்க, அவங்க இந்த 4 வழிகள்ல ஒண்ணுல தான் பணம் சம்பாதிப்பாங்க. சரி, அது என்னன்னு பாப்போமா?
பாத்தீங்கன்னா இந்த மேப்ல 4 கட்டங்கள் இருக்கு. E, S, B, ஐன்னு சொல்வாங்க. ஈனா எம்ப்ளாய், அதாவது மத்தவங்களுக்காக வேலை செய்யறவங்க. எஸ்னா செல்ஃப் எம்ப்ளாய்டு, அதாவது தனக்காகவே வேலை செய்யறவங்க. உதாரணத்துக்கு ஒரு டாக்டர் இல்லனா ஒரு வக்கீல் மாதிரி. அடுத்து பி, அதாவது பிசினஸ் ஓனர். இவங்க ஒரு சிஸ்டமை உருவாக்கி அதுல மத்தவங்கள வேலைக்கு வைப்பாங்க. கடைசியா ஐ, அதாவது இன்வெஸ்டர். இவங்க பணத்தை வேலை செய்ய வைப்பாங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், நீங்க இதுல எந்த கட்டத்துல இருக்கீங்க?
சரி, முதல்ல நாம இந்த குவாட்ரண்டோட இடது பக்கத்தை பத்தி பார்க்கலாம். அதாவது இ மற்றும் எஸ். இவங்க ரெண்டு பேரும் பணத்துக்காக தங்களுடைய நேரத்தை விக்கிறவங்க. அவங்களோட உலகத்துக்குள்ள போவோம்.
இந்த இடது பக்கத்தோட ஒரே ஒரு முக்கியமான விதி என்னன்னா, அதுக்கு பேரு ஆக்டிவ் இன்கம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க வேலை செஞ்சா காசு வரும், நீங்க வேலையை நிறுத்திட்டா வருமானமும் நின்னுடும். அவ்வளவுதான். உங்க நேரத்தையும் உழைப்பையும் நீங்க நேரடியா பணத்துக்காக மாத்திக்கிட்டு இருக்கீங்க.
இப்ப பாருங்க, இ குவாட்ரண்ட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை இருக்கும், அவங்க ஒரு கம்பெனில வேலை செய்வாங்க. ஆனா எஸ் குவாட்ரண்ட்ல இருக்கிறவங்களும் ஒரு வேலை தான், அவங்க தனக்காக வேலை செய்வாங்க. ஒரு டாக்டர் நோயாளிகளை பார்த்தா மட்டும்தான் அவருக்கு வருமானம். ரெண்டு பேருமே பொதுவா செய்யற ஒரு விஷயம், நேரத்தை கொடுத்து பணத்தை சம்பாதிக்கிறது. இதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட்.
இப்போ நான் சொல்ல போற இந்த புள்ளி விவரம் உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். உலகத்துல கிட்டத்தட்ட 90% மக்கள் இந்த இடது பக்கத்துல தான் இருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட உலகத்தோட மொத்த செல்வத்துல வெறும் 10% மட்டும்தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய ஏற்றத்தாழ்வு.
சோ இதிலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, பெரும்பாலான மக்கள் இந்த ஆக்டிவ் இன்கம்ங்கிற சக்கர வியூகத்துல மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மேலோட்டமா பாக்குறதுக்கு ரொம்ப பாதுகாப்பானதா தெரியலாம். ஆனா உண்மை என்னன்னா, அது உங்களை என்னைக்கும் நிதி சுதந்திரத்தை நோக்கி அழைச்சிட்டு போகாது.
சரி, போதும் இடது பக்கத்தை பத்தி பார்த்தது. இப்ப நாம அந்த மேப்போட வலது பக்கத்துக்கு போலாம். இங்கதான் உண்மையான நிதி சுதந்திரம் உருவாகுது. இது பிசினஸ் ஓனர்கள் மற்றும் இன்வெஸ்டர்களோட உலகம், அதாவது பி மற்றும் ஐ. இந்த வலது பக்கத்தோட மேஜிக் வார்த்தை என்ன தெரியுமா? Passive income. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது கூட உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். இங்க நீங்க பணத்துக்காக வேலை செய்யல, உங்க பணமும் நீங்க உருவாக்கின ஒரு சிஸ்டமும் உங்களுக்காக வேலை செய்யுது. ஒரு உண்மையான பிசினஸ் ஓனர், அதாவது பி குவாட்ரண்ட்ல இருக்கிறவரு வேலைய செய்ய மாட்டார். அதுக்கு பதிலா பணத்தை உருவாக்குற ஒரு சிஸ்டம்த்த ஒரு மெஷின் மாதிரி உருவாக்குவார். அப்புறம் அந்த சிஸ்டம ஓட்டுறதுக்கு ஆட்களை வேலைக்கு வைப்பார். அவர் அந்த இடத்துல இல்லாட்டியும் கூட அந்த சிஸ்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். அவருக்கும் வருமானம் வந்துகிட்டே இருக்கும்.
அடுத்ததா முதலீட்டாளர், அதாவது ஐ. இவங்க தான் பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிற வித்த தெரிஞ்சவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களோட பணத்தையே வேலைக்கு அனுப்பி அது இன்னும் நிறைய பணத்தை சம்பாதிச்சுட்டு வர்றத உட்கார்ந்து பாப்பாங்க. இதுதாங்க நிதி சுதந்திரத்தோட உச்சக்கட்டம்.
இப்போ நாம ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். அதாவது நீங்க எந்த குவாட்ரண்ட்ல இருக்கணும்னு நீங்க தான் முடிவு செய்யணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது உங்க வேலைய பத்தின விஷயம் இல்ல, இது உங்க மனநிலைய பத்தின விஷயம். உதாரணத்துக்கு, ஒரு டாக்டர் அவரோட கிளினிக்ல மட்டும் வேலை செஞ்சா அவர் எஸ் குவாட்ரண்ட்ல இருக்காரு. ஆனா அதே டாக்டர் ஒரு பெரிய மருத்துவமனையை ஒரு சிஸ்டமா உருவாக்கி அதுல மத்த டாக்டர்ஸ வேலைக்கு வச்சா அவர் பி குவாட்ரண்ட்டுக்கு போயிடுவார். அதோட அதுல வர்ற லாபத்தை முதலீடு செஞ்சா அவர் ஐ குவாட்ரண்ட்டுக்கும் போயிடுவார். பாத்தீங்களா, ஒரே ஆள் தான், ஆனா மனநிலை மாறுது.
சோ இந்த ரெண்டு பக்கமும் ரெண்டு வெவ்வேறான வாழ்க்கை முறைகள். இடது பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை பாதுகாப்பு கிடைக்கும், மாசம் மாசம் சம்பளம் வரும். ஆனா வலது பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிதி சுதந்திரம் கிடைக்கும், உங்க பணமும் உங்க சிஸ்டமும் உங்களுக்காக வேலை செய்யும். இப்ப நீங்களே சொல்லுங்க, உங்களோட உண்மையான இலக்கு எது? நீங்க எதை நோக்கி பயணிக்க விரும்புறீங்க?
நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இதுதான். ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது கண்டிப்பா ஒரு நல்ல ஆரம்பம் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா அதுவே நம்ம பயணத்தோட முடிவா இருக்கக்கூடாது. நம்மளோட உண்மையான இறுதி இலக்கு நிதி சுதந்திரமா மட்டும்தான் இருக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த 4 குவாட்ரண்ட்டும் வெறும் தியரி கிடையாது. இது ஒரு சாய்ஸ், உங்க கையில இருக்கிற ஒரு தேர்வு. உங்க நிதி பயணத்தை பத்தி ஒரு நிமிஷம் யோசிங்க. நீங்க இப்போ எங்க இருக்கீங்க? உண்மையா எங்க போக விரும்புறீங்க? உங்க எதிர்காலத்தை இந்த 4 கட்டத்துல எந்த கட்டத்திலிருந்து உருவாக்க போறீங்க? இந்த கேள்விக்கான பதில் தான் உங்க வாழ்க்கையே தீர்மானிக்க போகுது. யோசிங்க.